ஹலோ வீவர்ஸ், வரப்போகின்ற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த அமாவாசைக்கு பிறகு சந்திக்க போறாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆனி அமாவாசைக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. இந்த தாக்கங்களானது சில நேரங்கள்ல நன்மையை செய்யக்கூடிய வகையிலையும் பல நேரங்கள்ல நமக்கு கெடுதலை செய்யக்கூடிய வகையிலையும் இருக்கலாங்க. அந்த வகையில தான் தற்போது இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கத்தையும் மாற்றத்தையும் நம்ம சந்திக்க போகிறோம், என்ன மாதிரியான விஷயங்களானது நடக்க போகிறது, எந்தெந்த இடங்கள்ல நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நடந்து கொண்டால் இனி வரப்போகின்ற நாட்களானது சுமூகமான நாட்களாக இருக்கக்கூடும் என்பது குறித்து பார்க்கலாங்க. அதுலேயுமே விருச்சிக ராசி நேயர்கள் சில புதிதாக சில முயற்சிகள்ல ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிகள்ல பெருசா நீங்க எதிர்பார்த்த லாபமானது இதுவரைக்குமே கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. பல்வேறு விதமான மனக்குழப்பத்துல தான் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாங்க. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த லாபமானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே நேரம் தொழிலையுமே மந்த நிலையானது காணப்பட்டுட்டு இருக்குங்க. ஸோ இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகாவது இந்த நிலையில மாற்றங்களானது ஏற்படக்கூடுமா என்பது குறித்து பார்க்கலாங்க. அதோடு மறக்காம பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்கலாம். பித்ரு தோஷம் நீங்கி தடை தாமதங்கள் எல்லாமே விலகி நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் காரிய வெற்றியானது உண்டாகும். மேலும் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய அருளாசியால நீங்க நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று ஆனி அமாவாசையானது வந்திருந்தாலுமே அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள்ள நிச்சயமாக விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
விருச்சிக
விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க.
எந்த விஷயங்கள் செய்தாலுமே அவசரம் காட்டாமல் நிதானமாக செய்துட்டு வருகின்ற பட்சத்துல பல இடங்கள்ல நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அதே போல எந்தவித விஷயமாக இருந்தாலுமே நீங்களே அதை முன்னின்று அந்த விஷயங்களை வழிநடத்தும் போது அந்த விஷயத்தின் மூலமாக எந்தவித நஷ்டங்களும் ஏற்படாமல் பார்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும் என்பதால கொஞ்சம் சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியில நடக்கக்கூடிய பிரச்சனையை வீட்டுக்குள்ள காட்டாமல் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது வெளி இடங்கள்ல உங்களுக்கு ஏதாவது மன அழுத்தம் இருக்கு அப்படின்னா அதை உங்க வீட்டுல வந்து பார்ட்னர் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதற்கு மாறாக பாத்தீங்கன்னா அந்த கோபத்தை எடுத்துட்டு வந்து உங்களுடைய பார்ட்னர் கிட்ட காட்டாதீங்க. ஸோ இப்படி செய்யும் போது குடும்பத்திலையுமே மன அமைதியானது இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. இதனால உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் இடையே இன்னுமே பிரச்சனைகள் வரலாங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் பிரச்சனையா இருக்கும், தொழிலையும் பிரச்சனையாக இருக்கலாங்க. ஸோ இது மாதிரி ஏற்படக்கூடாது. ஒரு இடத்திலாவது உங்களுக்கு அமைதியும் நிம்மதியும் தேவைப்படுது அப்படின்னா குடும்பங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. கூடுமான வரைக்குமே மற்றவர்களை அனுசரித்து செல்வதுதான் தற்போது விருச்சிகராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதாகவும் இருக்க கொடுங்க. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. எதுவுமே உங்களுக்கு எளிமையாக கிடைத்து கிடைத்து விடாது. சாதாரணமாக ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு வேலை முடியுது அப்படின்னா கூட இனி வரப்போகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அதற்காக நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போடுவதா இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்துல முடிகிற வேலை பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எடுக்கலாங்க. அதுலேயுமே எல்லா வேலைகளையுமே பார்த்தீங்கன்னா நீங்களே முன் பார்வையிட்டு நீங்கள் செய்யும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த வேலையுமே பார்த்தீங்கன்னா எளிதாக முடிக்க முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. உறவினர் வீட்டில் சிறிய அளவில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பானது உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. எல்லா விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. வெளியில உங்களுக்கு பிரச்சனை என்றாலுமே அதையுமே நீங்க அவங்க கிட்ட மனதார ஷேர் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக உங்க இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது வரும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சில அரசாங்க ரீதியாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் தரக்கூடிய வகையில இருக்கும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகிறது. உறவினர்களின் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய சில செய்திகளுமே அவ்வப்போது காதுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையுமே சூழலானது இருக்க போகிறது. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல அதீதமாக கவனம் செலுத்த வேண்டியது மிகவுமே அவசியங்க. அதுலயுமே அவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களை இன்னுமே கூடுதல் ஜாக்கிரதையோடு பார்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்களுக்கு ஏதாவது பிபி, சுகர் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்க சரிவர டேப்லெட் எடுத்துக்கிறாங்களா, அவங்களுக்கு உரிய உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்றாங்களா, இல்லைன்னா வாய் ருசிக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றாங்களா அப்படிங்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனத்தோடு இருந்து கொண்டாவே போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவுமே வராது. தாய்மாமனின் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது தாமதமாகலாம். அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க. ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்ம சண்டை போடுவது பெரியசா இருக்காது. ஒரு பத்து நிமிஷத்துல சண்டை போட்டுடலாம். ஆனா நம்ம பாத்தீங்கன்னா தினந்தோறுமே அவங்களுடைய முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும். அப்போ நமக்கு தினந்தோறுமே பார்க்கும்போது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சங்கடமாவே இருந்துட்டே இருக்கும். ஸோ அதற்கு பதிலாக பாத்தீங்கன்னா நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலையா, கொஞ்சம் நம்ம அவங்க கிட்ட டிஸ்டன்ஸோட தள்ளி இருந்துப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா தந்தை வழி உறவினர்களுடன் சற்று இடைவெளி விட்டு பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. யாராக இருந்தாலுமே ஓரளவுக்கு டிஸ்டன்ஸோட இருப்பது இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு அதன் பிறகு பிரச்சனைகள் வரும்போது ரொம்பவே பாத்தீங்கன்னா மன சங்கடமாக இருக்கும். ஸோ ஆரம்பத்துல இருந்தே லிமிட்டாக இருந்துகிட்டோம்னா பிரச்சனை இருக்காது இல்லையா? ஸோ அதனால தான். மேலும் சிலருக்கு நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் என்றாலும் அதனால மகிழ்ச்சியை ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்துல பணி சுமையானது விருச்சிகராசி நேயர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையிலேயே இருக்க போகிறது. எந்த ஒரு வேலையையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிக்குங்க. சக ஊழியர்களால் ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகளானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. சக ஊழியர்கள் உங்களுடைய தொழில முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது மனசளவுல பாத்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் வரும். ஆனாலுமே அதற்கேற்ற ஆதாயமே கிடைக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. பங்குதாரர்கள் வியாபாரத்துல லாபம் கூடுதலாகவே கிடைக்க கொடுங்க. மேலும் அரசாங்க வகையில எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதத்திற்கு பிறகு அதன் பிறகு அனுகூலமாக முடியும் என்பதால ஃபர்ஸ்ட் என்னடா தடங்கலாயிருச்சு அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. ஒரு டைம் தடங்கலாயிடுச்சு, சரி அடுத்து நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு திருத்திக்கிட்டு அந்த விஷயங்களை நீங்க மீண்டும் தொடங்கும் போது நிச்சயமாக அரசாங்க ரீதியாக நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடியலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலேயே இனி வரப்போகின்ற நாட்களானது இருக்க போகிறது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் பெருசா இருக்காதுங்க. அக்கம் பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடியவர்களிடம் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருப்பின் பணிகளில் கூடுதல் கவனமானது தேவைப்படுகின்ற காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் இனி இந்த அமாவாசைக்கு பிறகு சில இடங்கள்ல விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க.
எந்தவித விஷயமாக இருந்தாலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக அந்த விஷயங்கள்ல செயல்படுங்க. ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. அதே போல நீங்க மறக்காம பாத்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா அமாவாசை போன்ற நாட்கள்ல வைப்பது சிறப்பு. ஒருவேளை பாத்தீங்கன்னா நீங்க இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாதுங்க. சனிக்கிழமை தோறும் நீங்க பாத்தீங்கன்னா காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இல்லைன்னா தினந்தோறுமே கூட பாத்தீங்கன்னா எள் கலந்த சுடு சாதத்தை பாத்தீங்கன்னா நல்லபடியா நீங்க குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக இருக்கின்ற அந்த நேரத்துல காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருமே அந்த சாதத்தை சாப்பிடுங்க. அதாவது கடவுளுக்கு எப்படி நீங்க நைவேத்திய பிரசாதம் படைக்கிறீங்களோ அதே போல சுத்தபத்தமாக பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் க அந்த காகத்திற்கு படைச்சதுக்கு அப்புறமேட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிட்டு வாங்க. இப்படி தொடர்ந்து செய்துட்டு வர நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர ஆரம்பிக்கும். பித்ரு தோஷமும் நீங்கி நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.